இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, தபால்பெட்டி எழுதிய கடிதம் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இதை வந்து தபால்காரங்க அந்த தூதுவர்களாக இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ் அவர்கள் வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பின்னாடி வந்து அதோட முன்னுரை வந்து போட்டிருக்காங்க. ஒரு தபால் பெட்டிக்கும் பள்ளி சிறுவனுக்குமான நட்பை விவரிக்கிறது இந்த கதை. எத்தனையோ கடிதங்களை பாதுகாத்து அனுப்பி வைத்த தபால் பெட்டி தன்னுடைய வாழ்நாளில் ஒரே ஒரு கடிதத்தை எழுதுகிறது. அந்த கடிதம் வழியே தனது கடந்த கால நினைவுகளை பகிர்ந்து கொள்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு தபால் பெட்டி அதோட ஒரு கடிதம், அதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த புக்கில் வந்து ஒரு அஞ்சு பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சு பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நிறையா வந்து படங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த புக்கு. இது வந்து தேசாந்திரி பதிப்பகம், எழுபது ரூபாய் இந்த புக்கு. ஸோ இதில் வந்து முதல் பகுதியை மட்டும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, இது எப்படின்னா வந்து ஒரு தபால் பெட்டிக்கும் ஒரு சின்ன பையனுக்கும் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில என்ன இடையில நடந்த ஒரு ஒரு கான்வர்சேஷன், அந்த மாதிரி உரையாடல்கள் அப்படி சொல்லலாம். தங்கமுத்துன்ற ஒரு பையன். ஸோ மொதல் பகுதி மட்டும் தான் நான் படிச்சிருக்கேன். இன்னும் ஒரு நாலு பகுதி இருக்குது, அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடலாம் அப்படின்னு. தங்கமுத்து அப்படின்ற ஒரு பையன் அவனோட ஊரில் வந்து அஞ்சாவது வரையும் தான் இருக்குது அப்படின்றதுக்காக அவன் வந்து இன்னொரு ஊருக்கு வரான். ஸோ அந்த ஊர் அந்த ஊரில் வந்து அந்த தபால் பெட்டி இருக்குது. அந்த ஊரில் வந்து அவங்க மாமா வீட்டில் தங்கி படிக்கிறான். மாமானா தபால் பெட்டியோட பேர் வந்து டாமா. இந்த டாமான்ற பெயர் வச்சதே வந்து இந்த தங்கமுத்து தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாங்க இங்கே. அதிலிருந்து தான் வந்து ரெண்டு பேத்துக்குமான உரையாடல் வந்து ஆரம்பிக்குது. அதே மாதிரி வந்து அந்த தங்கமுத்து அப்படின்ற ஒரு பையனுக்கு வந்து அம்மா தான் வந்து கூலி வேலை செய்கிறாங்க. அப்பா வந்து இறந்து போயிட்டார். அதனால் அஞ்சாவது வரையும் படிக்க வச்சுட்டு சரி அதுக்கு மேலே நம்மளால் படிக்க வைக்க வசதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் வேலைக்கே அனுப்பிச்சிடலாமா சின்ன வயசில் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது இவர் மாமா முறை இவர் என்ன பண்ணுறாரு, எங்கள் ஊரில் வந்து அஞ்சாவதுக்கு மேலே இருக்குது, நான் பலசரக்கு கடை வந்து அதிலே வந்து வேலை பார்க்க வச்சுட்டு அதிலே அப்படியே நான் படிக்க வச்சிடறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே ஓட்டிட்டு வராரு. அப்படி தான் வந்து தங்கமுத்து வந்து இந்த ஊருக்கு வரான். அந்த ஊர் பேர் கூட இங்கே வந்து போட்டிருப்பாங்க. அப்போது தங்கமுத்துவிற்கு பன்னிரெண்டு வயது இருக்கும். ஆறாம் வகுப்பு படிப்பதற்காக அருகில் உள்ள தென்வடல் என்ற கிராமத்திலிருந்து அந்த சிறிய நகருக்கு வந்திருக்கிறான். இவன் வந்து கிராமத்துலேருந்து ஒரு சின்ன நகரம் அந்த இதுக்கு வரான். அங்கே தான் வந்து மாமா வீட்டில் வந்து தங்கி படிக்கிறான். அதே நேரத்தில் வந்து அந்த பலசரக்கு கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த பேர் தான் தங்கமுத்து. இந்த தபால் பெட்டி பேர் வந்து டாமா. ஸோ எடுத்தவொடனே எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, இப்போ உள்ள காலத்தில் வந்து வாட்ஸ்அப் அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் வந்து நடந்துருச்சு, ஏகப்பட்ட ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து வந்துருச்சு. ஆனால் இப்போல்லாம் யாருமே தபால் பெட்டி வந்து பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, எல்லா தபால் பெட்டியுமே எடுத்து பறிமுதல் பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே எடுத்துடலாம், இனிமேல் இதுக்கு இந்த தபால் பெட்டி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஹெட் ஆஃபீஸில் வந்து பேக் சைடில் போடுறாங்க. அதில் வந்து இந்த டாமா எந்த தபால் பெட்டியுமே ஒன்று. ஸோ அப்போ தான் அதை யோசிச்சு பார்க்குது, ஒரு டயத்தில் வந்து நம்ம எவ்வளோ தபால்களை வந்து நம்ம உதவி செஞ்சுருக்கோம், எவ்வளோ தபால்களை நம்ம படிச்சிருக்கோம், இப்போ நம்மளை வந்து யாருமே கண்டுக்க மாட்றாங்களே, இப்போ உலக மாற்றத்தினாலன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி இதுவரையும் வந்து நம்ம தான் எல்லா கடிதத்தையும் அமைச்சிருக்கோம், நம்ம ஒரு கடிதம் எழுதலாமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்குது. ஆனால் நமக்கு தான் யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த தபால் பெட்டி பேசுகிற மாதிரி தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து தபால் அந்த தூதுவர தபால்காரர் இருப்பார்ல, அவரை பற்றி யோசிக்குது. ஆனால் அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார், சரி வேறு யாருக்கு எழுதலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போ தான் நினைக்கிது, ஓகே நம்ம சின்ன வயசில் வந்து ஒரு பையன் தங்கமுத்து இருந்தானே, அவன் தான் தினையுமே நம்மக்கிட்ட வருவான், நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பானே, அவனுக்கு ஒரு கடிதம் எழுதலாம்னு சொல்லிட்டு அப்போ தபால்பெட்டி எழுத எழுத ஆரம்பித்த ஒரு கடிதம் தான் இந்த ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எடுத்தோன்னே என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் ரொம்பவும் மாறிவிட்டது, உலகம் ரொம்பவும் மாறிவிட்டது. மின்னஞ்சல்களும் குறுஞ்செய்திகளும் வாட்ஸ்அப் தகவல்களும் வந்த பிறகு கடிதம் எழுதும் பழக்கம் குறைந்துவிட்டது. ஆகவே ஊரில் உள்ள பழைய தபால் பெட்டிகளை அகற்றுவது என தபால் துறை முடிவு செய்தது. அதன்படி அன்று காலை ஊரிலிருந்து ஒவ்வொரு பழைய தபால் பெட்டியாக அகற்றி கொண்டு வந்தார்கள். தேரடியில் இருந்த வேப்ப மரத்தில் தான் அந்த தபால் பெட்டி தொங்கிக் கொண்டிருந்தது. இரும்பு கம்பி போட்டு அதை கட்டியிருந்தார்கள். தபால் பெட்டியின் அடியில் எல் வடிவ இரும்பு துண்டு ஒன்றையும் ஆணி அடித்து பொறித்திருந்தார்கள். அந்த தபால் பெட்டி நாற்பது ஆண்டுகளாக அதே இடத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. மற்ற தபால் பெட்டிகளைப் போலின்றி அதற்கு ஒரு பெயர் இருந்தது. அதன் பெயர் டாமா. தபால் பெட்டிக்கு அந்த பெயரை வைத்தவன் தங்கமுத்து. ஸோ அதனால் அந்த தங்க தங்கமுத்து தான் வந்து அந்த பேரை வந்து தபால் பெட்டி வச்சுருக்கான். இப்போ அந்த த தங்கமுத்துன்றவன் எங்கே இருப்பான், என்ன வேலை செஞ்சுட்டு இருப்பான், எவ்வளோ பேர் ஆளாக இருப்பான்னு தெரில. ஆனால் சின்ன வயசில் வந்து நமக்கு வந்து அவன் அந்த அவனோட பன்னெண்டு வயசு இருக்கும்போது நம்மள்ட்ட எவ்வளோ உரையாடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு லெட்டர் எழுத ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறான்னா, இப்படி அம்மா விட்டு பிரிஞ்சு வந்துட்டு இந்த மாமா வீட்டில் தங்கி படிக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தான் அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அந்த தங்கமுத்துன்ற பையன் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டான். ஏன்னா அவங்க அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி அந்த சாப்பாடு எதுவுமே வந்து இவனுக்கு இங்கே கிடைக்கவே இல்லை. அத்தைக்கு வந்து இவன் இருக்கதே பிடிக்கவே இல்லை. அந்த மாமா மட்டும்தான் வந்து இவனுக்கு வந்து சின்ன சின்ன ஹெல்ப்பாக வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அந்த மாமா வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொங்கல் இட்லி வடை கொடுத்தாலும் வந்து இவனுக்கு வந்து பழைய சோறு அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இவங்க மாமா என்ன பண்ணுவார், சரி ஓகே இவனுக்கு இதுதான் அவங்க அத்தை பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சும் அவனை வந்து தனியாக கூட்டிகிட்டு போய் ஒரு முருகன் விலாசம் இருக்கும், அங்கே வந்து இட்லியும் பொங்கல் வந்து அப்பப்போ வாங்கி கொடுப்பாராம். அவருக்கு வந்து அக்கௌண்ட் இருக்குமா. ஏன்னா இவன் வந்து ஊர் விட்டு ஊர் வந்து படிக்க வந்திருக்கான், நம்மளும் இவனுக்கு வந்து சொந்த மாமா இல்லை, இருந்தாலும் வந்து அத்தையுமே வந்து இவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தான் இவனை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு எப்பப்போல்லாம் சாப்பாடு சரியாக கிடைக்கலையே ஒரு ஸ்கூலுக்கு போகிற வழியில் வந்து ஒரு முருகன் விலாசம் இருக்குமோ அங்கே போய் இட்லியும் வடையும் வந்து வாங்கி கொடுப்பாராம். அந்த மாதிரி தான் இவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்திருக்கான். அந்த ஒரு பன்னெண்டு பன்னெண்டு வயசில் எப்போல்லாம் வந்து அந்த அம்மா நினைப்பு வருதோ அப்போல்லாம் வந்து அழுதுகிட்டே இருப்பானா. அது மாதிரி யாரெல்லாம் வந்து ஊதா கலர் சேலை சேலை கட்டிட்டு போகிறாங்களோ அவங்க அம்மா வந்து ஊதா கலர் சேலை கட்டுவாங்களாம், அதை பார்த்து அழுதுகிட்டே இருப்பானா. ஸோ ஒரு பையன் கஷ்டப்பட்டு ஒரு ஊர்லேருந்து ஒரு சின்ன நகரத்துக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டே இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு பலசரக்கு கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டே வந்து ஒரு பையன் பன்னெண்டு வயசு பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் என்ன நினைக்கிறான், இப்படியே நம்ம நம்மளும் வந்து அம்மா நினப்பு வந்து வந்து அழுதுகிட்டே இருப்பானா. ஏன்னா வந்து இங்கே ஸ்கூல் படிக்கிறனால வந்து அடிக்கடி ஊருக்கெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு பெருசாக லெட்டர்லாம் எழுத தெரியாதான். இன்னொருத்தவங்க தான் வந்து அவன் ஸ்கூல் பையன் வந்து லெட்டர் எழுத கற்றுக் கொடுத்தானா, இதுதான் லெட்ரு, இப்படி தான் நீ எழுதணும், இது உள்ளே போட்டால் இது வந்து உங்கள் அம்மாவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஸோ மொத மொதல் வந்து இவன் தான் வந்து லெட்டர் எழுதுறானா. அப்போ அப்போதைக்கு தான் வந்து இந்த தபால் பெட்டி வந்து பழக்கமாகுது. ஏன்னா இதுவரையுமே வந்து அவனுக்கு அந்த தபால் பெட்டி தபால் பெட்டியோ லெட்டர் போட்டால் போகுன்றது எதுவுமே தெரியல. ஏன்னா ஒரு பன்னெண்டு வயசு பையன், அவன் ஸ்கூல் பசங்க சொன்னோடனே வந்து நமக்கு தான் அம்மா நினப்பு வந்து வந்துக்கிட்டே இருக்கே, மொத மொதல் நம்ம லெட்டர் எழுதுவோம்னு சொல்லிட்டு மொத மொதல் அந்த லெட்டர் வந்து எழுதுறான். அந்த லெட்டருமே வந்து ஒரு ஐம்பது பைசாவாம். மாதத்துக்கு ஒரு வாட்டியோ வாரத்துக்கு ஒரு வாட்டியோ வந்து அவங்க மாமா வந்து இவனுக்கு ஐம்பது பைசா வந்து சினிமா பார்க்குறதுக்காக கொடுப்பாராம். அதனால் வந்து அந்த ஐம்பது பைசாவில் வந்து அந்த லெட்ரு வாங்கி அந்த லெட்டரை வந்து அம்மாவுக்கு வந்து எழுதுவானா. அங்கே உள்ள அங்கே வந்து சினிமா தேட்டரில் இல்லை, நம்ம கிராமத்தில் இங்கே வந்து சினிமா தேட்டர் இருக்குது, ஆனால் அங்கே உள்ள அங்கே வந்து நாய் குலைக்கிறதுக்கும் இங்கே உள்ள நாய் குலைக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. ஆனால் என்ன, நம்ம ஊரில் வந்து யானைலாம் பார்க்க முடியாது, இங்கே வந்து யானையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊரில் உள்ளதெல்லாம் வந்து அவன் எழுத ஆரம்பிக்கிறான். எழுதிட்டு அதை எழுதுறதுக்கு கீழே வந்து என்ன பண்ணுவான்னா ஒரு பூ வரைவானான். ஏன்னா வந்து அந்த பூ அவனுக்கு நல்லா வரைய தெரியுன்றது வந்து அவங்க அம்மாவுக்கு தெரியுமா. அதனால் பூ வரைஞ்சா வந்து அவங்க சந்தோஷப்படுவாங்க, தான் பையன் வந்து இன்னும் அந்த இதை வரைகிறான்னு சொல்லிட்டு அவன் என்ன லெட்டர் எழுதினாலுமே அந்த பூ வரைவானா. அப்போ தான் மொத மொதல் லெட்டர் எழுதி அந்த தபால் பெட்டி கொண்டு போய் போட போகிறான். அப்போ தான் தபால் பெட்டியை பார்த்து ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க, அந்த தங்கமுத்தும் அந்த டாமா அப்படின்ற ஒரு தபால் பெட்டியும். ஸோ அந்த அந்த தபால் பெட்டி வந்து தன்னோட பழைய இதெல்லாம் வந்து இங்கே வந்து சொல்லுது. அதுதான் வந்து இந்த புக்கு. ஸோ மொத மொதல் அப்படி என்கிட்ட வந்தான் அவன் வந்து என்கிட்ட பேசும்போது என்னோட உன்னோட தலையுமே வந்து இப்படி மனுஷங்க தலையுமே இருக்குது, ஏன் உனக்கு வந்து தொப்பி இல்லையா அப்படிலாம் வந்து அவன் கேட்டான். நீ வேணா எனக்கு தொப்பி வாங்கி கொடுன்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே நானுமே உனக்கு தொப்பி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவன் தங்கமுத்து வந்து எனக்கு சொன்னான். அப்புறம் வந்து ஏன் வந்து உன்னோட வாய் திறந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி என்னை கேட்டான். அதுக்கு நான் சொன்னேன், நான் நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்கவே இல்லை அப்படின்னு. ஏன்னா தபால் பெட்டியுமே வந்து அவன் பேசுறதை பார்த்து பேச ஆரம்பிச்சிச்சு. அதை பேசி அது அவன்கிட்ட நடந்த உரையாடல், அது ஒரு லெட்டர் எழுதுனா எப்படி இருக்குன்றது அந்த புத்தகத்தில் இருக்குது. அது பேச ஆரம்பித்தோன்னே என்ன சொல்லிச்சான், ஏன் வந்து உன் வாய் திறந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி இவன் கேட்டிருக்கானா. அதுக்கு அது சொல்லிச்சான் வந்து எல்லாமே வந்து உங்கள் லெட்டர்லாம் என்கிட்ட போடுறீங்க, ஸோ அதனால் வந்து நான் தான் உங்களெலாம் வந்து ரொம்ப சேஃபாக பத்திரமா பார்த்துக்கணும், யாராச்சும் திருடிட்டு போயிடுவாங்கல்ல, அதனால தான் நான் வந்து வாயை வந்து திறந்துக்கிட்டே இருப்பேன், எப்போவுமே முழிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்றத சொல்லிச்சான். உடனே வந்து நான் அடுத்த டைம் வரப்போ உனக்கு தொப்பி வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருப்பானா. அதுக்கப்புறம் வந்து தபால் பெட்டி வந்து கேட்டானே, ஏன் வந்து நீங்கள் சிவப்பு நிறத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அதுக்கு ஒரு பதிவு, அதுக்கு வந்து ஒரு வரலாறு சொல்லியிருக்காங்க. அது பெரிய கதை. எங்களை மாதிரியான தபால் பெட்டி எல்லாம் பிரிட்டனில் பிரிட்டனில் தான் அறிமுகமானோம். அங்கே பச்சை நிறத்தில் தான் தபால் பெட்டியை அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் செடி கொடிகளுக்கு நடுவே பச்சை நிற தபால் பெட்டியை கண்டுபிடிக்கிறது மக்களுக்கு கஷ்டமாக இருக்கவே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் எங்கள் நிறத்தை சிவப்பாக மாற்றினாங்க. அப்போ அப்போ இருந்து நாங்கள் சிவப்பு தபால் பெட்டி தான். அப்போ நீயும் வெள்ளைக்காரன் கண்டுபிடிப்பு தானா? டல்ஹவுசி பிரபு தான் இந்தியாவுக்கு அஞ்சல் துறை அறிமுகப்படுத்தினது. ஆனால் அப்போ இந்த பின்கோடு எல்லாம் கிடையாது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் அறிமுகமாச்சுன்னு சொல்லிட்டு முத முத தபால் பெட்டி வந்து பச்சை கலரில் பச்சை கலரில் தான் இருந்திருக்கு. செடிகளுக்கெல்லாம் அந்த அப்போல்லாம் வந்து ரொம்ப காடுகள்லாம் இருக்கும்ல, இப்போ தான் நிறைய சிட்டி ஆகிடுச்சு. அந்த நான் சொல்கிறது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த செடிங்களுக்கெல்லாம் நடுவில் வந்து தபால் பெட்டியை தேடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் சிவப்பாக மாற்றினாங்க அப்படின்றதுமே இங்கே வரலாறாக சொல்கிறாங்க. என் வயிற்றுக்குள்ளே போடுற எல்லா கடிதத்தையும் நான் படிச்சிருவேன். அது மட்டும் இல்லை, தபால்காரங்க பேசிக்கிட்டுறதை எல்லாம் கேட்பேன். உன்ன மாதிரி நானும் ஒரு மாணவன் தான். நீ வகுப்பறையில் பாடம் படிக்கிற, நான் தெருவில் இருந்து பாடம் படிக்கிறேன் என்றது தபால் பெட்டி. இந்த உரையாடல் தங்கமுத்துவிற்கு மிகவும் பிடித்து போனது. அன்றிலிருந்து அவன் தபால் பெட்டியோடு நண்பனாக மாறினான்னு சொல்லிட்டு அடுத்து தொப்பி அணிந்த தபால் பெட்டின்னு சொல்லிட்டு அவன் தொப்பி வாங்கி கொடுத்த கதையை வந்து அடுத்த ஒரு பார்ட்டில் சொல்கிறாங்க. ஸோ இந்த மொதல் பகுதியை வந்து படிக்கிறப்போ வந்து அவ்வளோ சுபா சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஒரு பையன், கஷ்டப்படுற பையன், அம்மா விட்டு வந்து அத்தை மாமாட்ட படிக்கிறான். அவங்கள்ட்டயுமே வந்து பெரிய சப்போர்ட் இல்லை. பலசரக்கு கடையில் வேலை பார்த்துக்கிட்டே வந்து படிக்கிறான். ஒரு பன்னெண்டு வயசு பையன். அம்மாவை நினச்சி நினச்சி அவன் வந்து அழுகிறான். அதனால் ஒரு பையன் சொல்கிறான், தபால் இது தபால் எழுதி போடுன்றான். அதனால் தபால் முத முத எழுதுறான். அப்போ தபால் பெட்டிகிட்ட வந்து போட போகும்போது இவனும் தபால் பெட்டியும் பேசிக்கிறாங்கன்னு சொல்கிறது வந்து அவ்வளோ அழகாக வந்து ஃபஸ்ட்டு பகுதியிலே வந்து சொல்லியிருப்பாங்க.
இன்னொன்று, இவன் அம்மாவுக்கு எழுதுகிறப்ப வந்து நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன்னு தான் எழுதுறான். ஏன்னா இங்கே ரொம்ப கஷ்டப்படுறான்றதை அம்மாட்ட காட்டிக்க கூடாதுன்றதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கான். மாமாவுக்குமே தெரியுது இவன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு. ஆனால் இவனுக்கு எப்போல்லாம் வந்து நல்ல நல்ல சாப்பாடு கிடைக்கலையோ வீட்டில், தான் வீட்டில் கிடைக்கலையோ, அப்போ போகிற வழியில் வந்து முருகன் விலாஸில் வந்து அந்த இட்லி பொங்கல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இவனை வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கிறாருன்றது வந்து அவ்வளோ அழகாக ஒரு எமோஷ்னலாக வந்து மொதல் பகுதி இருக்குது. நம்ம அடுத்தடுத்த பகுதியில் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து இதை வச்சு போடுவோம். ஏன்னா இதில் அஞ்சு பகுதி இருக்குது. நம்ம ஒரு ஒரு வீடியோவாக போடுவோம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தை படிங்க. ரொம்ப நன்றி.